Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு கிலோ நாட்டு தக்காளி வாங்கியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக ரெட்டு கலரில் இருக்கிற தக்காளியை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் ஊறுகாய். நாட்டு தக்காளியில் போடும்போது அந்த புளிப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நடுவில் இருக்கிற காம்பு எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக உள்ளே இருக்கிற ஜூஸ் வெளியே வராத அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா தக்காளியுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். அந்த விதை பகுதி வந்து மேலே வர மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் அடுக்கிக்கோங்க. நல்லா அடுக்கி வச்சுட்டு இந்த தண்ணியும் அது கூடவே சேர்த்து வெயிலில் வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருக்கு. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வற்றி இருக்கும். இது எல்லாத்தையுமே இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெயிலில் வச்சு காய வைக்கும் போது உங்களுக்கு வேக வைக்கிற டைம் வந்து கம்மியாகும். சீக்கிரமாக வெந்து வந்துடும் தக்காளி. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்து ஊறுகாயில் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கடுகோட வாசனை வந்து நல்லாயிருக்கும் ஊறுகாயில். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு வந்து லைட்டாக பொரியும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டிங்கன்னா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஐம்பது கிராம் கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சால் தான் ஊறுகாய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும்.
அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஐம்பது கிராம் பூண்டு உரித்து லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும்போது மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக கருகிற மாதிரி வாசனை வந்துடும். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் ஊறுகாய். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடணும். அடுப்பு ஃபுல்லாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பத்து எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எலுமிச்சம்பழம் இல்லைன்னா புளி கூட சேர்த்துக்கலாம். இது கூட இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நார்மலாக சேர்க்குறத விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஊறுகாய் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலேயும் தெறிக்கும். தெறிக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலந்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி ஊறுகாய் ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். வெயிலில் வச்சு எடுத்திருந்தாலும் தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. எவ்வளோ தண்ணி இருந்தது, தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல அந்த பொடியை சேர்த்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற வாசனை எல்லாம் போயிடும். அதனால் தக்காளி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா அந்த பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் ட்ராவல்லெல்லாம் போனீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம், ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி, தயிர் சாதம், இட்லி, தோசை, லெமன் ரைஸு இதுக்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு ப கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்பூனு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது அப்படியே ஆறட்டும். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி ஊறுகாய். நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.